ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போறோம்னா சென்னை உயர்நீதிமன்றத்தில் வந்து வேலையை படிச்சிருக்காங்க. காலியிடம் பார்த்தீங்கன்னா வந்து இரநூத்தி தொண்ணூற்றி எட்டு இருக்கு. நிரந்தர அரசு வேலை. கடைசி டேட் பார்த்தீங்கன்னா பதினெட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இந்த ஜாப்போட நம்ம வந்து எப்படி அப்ளை பண்ணி நம்ம ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் புதுசாக பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. வாங்க இப்போ எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அப்ளை பண்ணுறதுக்கு நம்ம இந்த வீடியோ பார்த்துருக்கீங்க, அது கீழே ஒரு லிங்க் கொடுத்துருப்பாங்க. அதை நீங்கள் கிளிக் பண்ணால் இந்த இடத்துக்கு வந்துடுவீங்க. இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜாப் ரிலேட்டிவான டீட்டெயில்ஸ் கொடுத்துருப்பாங்க. ஜாப் என்ன கேட்டகரி, எவ்வளோ வேகன்சி இருக்குது, ஜாப்போட லொக்கேஷங்க அந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க. இதை ரைட்டாக ரீட் பண்ணி பார்த்துக்காங்க. அப்படி கீழே போனீங்கன்னா உங்களுக்கு இன்னும் எவ்வளோ வேகன்சி இருக்குது, ஏஜ் லிமிட், அதே மாதிரி இன்னும் எவ்வளோ வேலைலாம் வேகன்சி இருக்குது அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் கொடுத்துருப்பாங்க. எவ்வளோ ஏஜ் லிமிட், சேலரி எவ்வளோ கொடுக்காங்க, அந்த மாதிரி டீட்டெயில்ஸ் எல்லாம் இங்கே கொடுத்துருப்பாங்க. அதை நீங்கள் ரைட்டாக ஒன் டைம் விசிட் பண்ணி பார்த்துக்காங்க. அப்படி கீழே வந்தீங்கன்னா உங்களுக்கு அப்ளிகேஷன் ஃபார்ம் டவுன்லோட் பண்ண ஒரு லிங்க் எடுத்துக்கும். இதை கிளிக் பண்ணி நீங்கள் ஜஸ்ட் ஒன் கிளிக்கில் வந்து அந்த ஃபார்ம் வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணி இந்த பிடிஎஃப் பார்த்தீங்கன்னா இப்போ டவுன்லோட் ஆகிட்டு பிடிஎஃப் டவுன்லோட் தான் இப்போ நீங்கள் பார்த்துட்டீங்க. ஸோ அந்த பிடிஎஃப்ல வந்து பார்த்தீங்கன்னா வந்து இவங்களும் அந்த ஜாப் ரிலேட்டடான ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இது நீங்கள் ஃபுல்லாக ரீட் பண்ணி பார்த்துக்காங்க. எப்படி அப்ளை பண்ணணும் அப்படிங்கிறத அவங்க தெளிவாக கொடுத்துருப்பாங்க. அதை நீங்கள் வந்து அதை நீங்கள் ட்ரை பண்ணிக்காங்க. ஸோ இங்கே கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லாஸ்ட்டாக வந்து கொடுத்துருக்காங்க டீட்டெயில்ஸ், எந்த வெப்சைட்டில் போய் நீங்கள் எப்படி அப்ளை பண்ணணும் அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்க. இதை ரீட் பண்ணி பார்த்தா உங்களுக்கு புரியும் நண்பா. ஓகே நண்பா, உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு வேளை டவுட் இருங்க அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணி தெரியப்படுத்துங்க. வீடியோ பிடிச்சா மறக்காம லைக் பண்ணிட்டு உங்க நண்பருக்கு ஷேர்.